Welcome to NALLAI QUEEN VLOG'S. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பாசுமதி அரிசியை வச்சு ஒரு க்ரீன் பீஸ் புலாவும் அதுக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷாக ஆலு கோபி மட்டர் கிரேவின்னு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு உலக்கு வந்து பாசுமதி அரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அதை அலசிக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு திரும்ப த அதை நிறைய தண்ணி ஊற்றி அதை ஊற வச்சு வச்சுருங்க. அது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அடுத்து வந்து காலிஃப்ளவர் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு பெரிய பெரிய பீஸாக இருந்துச்சு, அதை கொஞ்சம் குட்டி குட்டியாக கொஞ்சம் கட் பண்ணி போட்டாச்சு. போட்டுட்டு வெந்நியை கொதிக்க வச்சுருக்கேன். அந்த தண்ணிக்குள்ளே வந்து கொஞ்சம் போல் உப்பும் ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அது நல்லா கொதிச்சதுக்கப்புறமேட்டு அந்த தண்ணியை சுட சுட கொண்டு வந்து காலிஃப்ளவரில் ஊற்றி அது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சோக் பண்ணி அப்படியே வச்சாச்சு. அப்போ அதில் இருக்கிற பூச்சியெல்லாம் செத்து மேலே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம காலிஃப்ளவர் மட்டும் எடுத்துக்கலாம். அதனால் அதை சோக் பண்ணி அதே வச்சாச்சு. அடுத்து வந்து இப்போ கிரேவிக்கு வந்து ரெடி பண்ணுறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணுறோம். ஃபஸ்ட்டு இஞ்சியெல்லாம் தோல் சீவிட்டு பூண்டு எல்லாத்தையும் நல்லா தோல் சீவி அரைச்சி அதை பேஸ்ட் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்து வந்து கிரேவிக்கு வந்து ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். அந்த மசாலாவுக்காக வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து அதை சும்மா சும்மா ரஃப்பாக சாப் பண்ணால் போதும். போட்டு நல்லா ஒரு சாப் பண்ணிட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டு அதை நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஒரு மூணு தக்காளி, அதில் வந்து இந்த சென்டரில் ஒரு பீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்து போட்டுட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் மிக்சி ஜாரில் மாற்றி அதையும் அரைச்சி பேஸ்ட்டை ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்து வந்து நமக்கு வந்து பட்டாணி தேவைப்படுது. அந்த பட்டாணி வந்து உரிக்கிறோம். பட்டாணி வந்து சாப்பாடுக்கும் நம்ம green peas pulao green peas pulao தான் செய்கிறோம். ஸோ அதுக்கும் இதுக்கும் சேர்த்து மொத்தமாக எல்லா பட்டாணியும் உரிச்சு எடுத்தாச்சு. அடுத்து தாளிக்கிறதுக்கு தேவையான வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் எடுத்து வச்சாச்சு. அடுத்து குக்கரில் வந்து ஆயில் போட்டுட்டு பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே பட்டை கிராம்பு ஏலக்காய் மிளகு சீரகம் எல்லாத்தையுமே போட்டு நல்லா அது ஃப்ரை ஆனதுக்கப்புறமேட்டு வெங்காயம் போட்டு அதை நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் கலர் மாறக்கூடாது. நல்லா வதக்கி வந்ததுக்கப்புறமேட்டு கொஞ்சம் போல் புதினாலையும் போட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் வதக்கிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற பட்டாணி போட்டுட்டு கொஞ்சம் போல் கேரட்டும் கொஞ்சம் போல் பீன்ஸும் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா எல்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறமேட்டு ஒரு கப்பு அரிசிக்கு வந்து ஒன்றரை கப்பு தண்ணி அந்த ரேஷியோவில் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமேட்டு ஊற வச்சு வச்சுருக்க பாசுமதி அரிசியை நல்லா ஃபில்டர் பண்ணிட்டு அதை குக்கரில் போட்டு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு கொஞ்சம் போல் மேலாக்கில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், அப்போ தான் நல்லா மணமாக சூப்பராக இருக்கும். அதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா எல்லாம் வெந்து முக்கால் பதம் வெந்து வந்ததுக்கப்புறமேட்டு குக்கரை மூடி ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சோம்னா புலாவ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து கோபி மசாலாவுக்கு ரெடி பண்ணுவோம். ஒரு கடாயில் வந்து எண்ணெயை ஊற்றிட்டு காலிஃப்ளவர் போட்டு நல்லா வதக்கிட்டு கூடவே ரெண்டு உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி போட்டு அதே நல்லா வதக்கிட்டு உப்பு மஞ்சள் பொடி கொஞ்சம் போல் வத்தல் பொடி தேவையான அளவுக்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வதக்கி தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து இன்னொரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காய பேஸ்ட் இருக்கா, அந்த வெங்காய வெங்காய பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிட்டு கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா வதக்கிட்டு வத்தல் பொடி மல்லிப்பொடி மஞ்சள் பொடி கரம் மசாலா பொடி சீரக பொடி எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற க்ரீன் பீஸை உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போடுங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்க காலிஃப்ளவர் கலவையை உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு கிரேவிக்கு வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ தேவையான அளவுக்கு தண்ணி மிக்சி ஜார் அலசின தண்ணி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிட்டு தக்காளி அரைச்சி பேஸ்ட்டு அந்த தண்ணி இருக்கும், அதெல்லாம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கிரேவி கன்சிஸ்டன்சி செக் பண்ணிவிட்டு கசூரி மேத்தி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணால் ரெடி ஆயிரும். ஒரு வேளை உங்களுக்கு இது கொஞ்சம் காரமாயிருச்சு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் போல் சீனி தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சோம்னா சூப்பரான ஆலு கோபி மட்டர் மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரைஸையும் பாருங்கள், குக்கர் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அப்படியே ஒரு ஒரு அரிசியும் தனித்தனியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எப்படி பொல பொலன்னு வந்திருக்குன்னு பாருங்கள். விசில் கொடுக்காம இந்த மாதிரி பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு வச்சாலே போதும், ரெடி ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.